கனடாவில் தமிழர்கள் அதிகமாக வசிக்கும் ஒன்டாரியோ மாகாணத்தில் சட்ட ரீதியாக வைத்திருக்க வேண்டிய ஒரு பிரிவினை வாகன காப்புறுதி திட்டத்திலிருந்து அகற்றுவதன் மூலம் காப்புறுதிக்கு தாங்கள் செலுத்தும் கட்டணத்தினை சற்று குறைத்து கொள்ளும் ஒரு சந்தர்ப்பத்தினை மாகாண அரசு இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து உருவாக்கியுள்ளது. அதாவது வாகன காப்புறுதியில் சட்ட ரீதியாக பின்வரும் 4 பிரிவுகளும் இருக்க வேண்டும். அவையாவன பின்வருமாறு: மூன்றாம் நபர் ஒருவரின் உடல் உடைமைகளுக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு நட்டஈடும் வழங்கும் பிரிவான லயபிலிட்டி கவரேஜ், விபத்தில் சரி பிழை எந்த பக்கத்தில் இருந்தாலும் தங்களுக்கு உடல் காயமுற்றால் நட்டஈடு வழங்கும் பிரிவான ஆக்சிடென்ட் பெனிஃபிட்ஸ், காப்புறுதி இல்லாத வாகனங்களுடன் விபத்து நடந்தால் நட்டஈடு வழங்கும் பிரிவான அன்இன்சூர்ட் ஆட்டோமொபைல் கவரேஜ், விபத்தில் தங்களில் தப்பில்லாத நிலைமையில் தங்கள் வாகனத்துக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு நட்டஈடு வழங்கும் பிரிவான டிசிபிடி என்று சொல்லப்படுகின்ற டிரெக்ட் ப்ராப்பர்ட்டி கம்பன்சேஷன் டேமேஜ், அதாவது நோ ஃபால்ட் கவரேஜ் என்று சொல்லப்படுகிறது. இவை தவிர விரும்பினால் மேலதிக நட்டஈடு பிரிவுகளான கொலிசன் காம்ப்ரிஹென்சிவ் என்று சொல்லப்படுகின்ற கவரேஜையும் சேர்த்து வைத்திருக்கலாம். இங்கு ஒவ்வொரு பிரிவுக்கும் கட்டணம் நிர்ணயிக்கப்படும். இந்த வருடம் 2024ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து இங்கு நான்காவதாக குறிப்பிடப்பட்டுள்ள டிசிபிடி கவரேஜ் என்று சொல்லப்படுகின்ற விபத்தில் தங்களில் தப்பு இல்லாது தங்களின் வாகனங்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கான நட்டஈட்டு பிரிவினை அவரவர் விரும்பினால் தங்களின் வாகன காப்பீடு திட்டத்திலிருந்து நீக்கி செலுத்தும் கட்டணத்தினை குறைத்துக் கொள்ளலாம் என மாகாண அரசு அறிவித்துள்ளது. அதாவது அந்த பிரிவு இனிமேல் காலங்களில் கண்டிப்பாக சேர்க்க வேண்டியதில்லை என்பதே புதிய சட்டமாகும். ஆனால் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இக்குறிப்பிட்ட நட்டஈடு பிரிவு இல்லையேல் தங்களின் வாகனங்களுக்கு பின்பக்கமாக எவராவது வந்து மோதும் விபத்துக்கள் போன்று தங்களில் தப்பில்லாது உருவாகிய எந்த ஒரு விபத்திலும் தங்கள் வாகனங்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள், வாகனம் தொடர்ந்து உபயோகிக்க முடியாத அளவுக்கு ஏற்படும் நட்டங்கள் எவற்றுக்குமே இழப்பீடு பெற முடியாது. இந்த குறிப்பிட்ட நட்டஈட்டு பிரிவினை தொடர்ந்து வைத்துக் கொள்வதா அல்லது அந்த பிரிவினை அகற்றி செலுத்தும் கட்டணத்தில் ஒரு பகுதியினை மீதப்படுத்துவதா என்ற விடயத்தில் அவரவர் சரியான முடிவினை எடுத்துக்கொள்ளுங்கள் என insurance பீரோ canada என்னும் காப்புறுதி கம்பெனிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் நிறுவனம் வாகனங்களின் உரிமையாளருக்கு எச்சரிக்கை வழங்கியுள்ளது. மிக பழைய விலை குறைந்த வாகனங்களாயின் இந்த பிரிவினை நீக்குவதன் மூலம் செலுத்தும் பணத்தினை சற்று மீதப்படுத்தலாம். ஆனால் விலையான வாகனங்களுக்கு நீக்குவது நல்லதாக இருக்க மாட்டாது.
இது போன்ற அரிய கனடிய தகவல்களை தெரிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.